வணக்கம். AS fruit garden, Vadavarimangalam, Thittacheri, Thiruvarur district. போன வீடியோவில் வந்து நம்ம பர்படாஸ் செடியை பற்றி பார்த்துருந்தோம். இதோட நேட்டிவ் எப்படி இருக்கு, பெரிய மரம் இல்லை, ஒரு ஸ்மால் ஷேப் ட்ரீ தான், ஷ்ரப்புன்னு சொல்லுவோம். நம்ம வந்து பார்டர் பிளான்ட்டாகவும் வளர்க்கலாம், ஆர்னமெண்டாகவும் வளர்க்கலாம் அப்படிங்கிறது சொல்லியிருந்தோம். இதோட நியூட்ரிஷன் வேல்யூ அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கலர். நம்ம கார்டனில் பறிச்ச பர்படாஸ் செடி இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பிங்க்கு கலர், அந்த டார்க் ரெட் மாறுறதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜ், நல்லா க்ரீன்லேருந்து மாறுற ஸ்டேஜில் உள்ள ஃப்ரூட்டு, நல்லா டார்க் ரெட் உள்ள ஃப்ரூட்டு ரெண்டுமே இருக்குது. இதோட டேஸ்ட் பார்த்துருவோம். 3 சீடு இருக்கு, மேக்ஸிமம் வந்து 3 சீடு. அதாவது புளிப்பு வந்து ஃபுல் புளிப்பு அப்படின்னு சொல்ல முடியாது, புளிப்பு வாயிலே வைக்க முடியாத அளவு சொல்ல முடியாது. புளிப்பு இருக்கு, இனிப்பும் இருக்கு, ரெண்டு காம்பினேஷன் தான். இனிப்பை விட புளிப்பு கொஞ்சம் மேலோங்கி இருக்கு. மேக்சிமம் வந்து நல்லா ஜூஸியா இருக்கு, பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். நல்லா அப்படியே டிராப் வந்து சுற்றுற அளவுக்கு வந்து ஜூஸியா இருக்கு. 3 சீடு இருக்கு, ஒவ்வொன்றுத்துலயுமே வந்து 3 சீடு. 3 சீடு நல்லா பெரிய சீடு தான். ஆனால் இத்தனோண்டு செடிக்குள்ளார இவ்வளோ பெரிய சீடு இருக்கு, ஃப்ளஷ்ஷும் இருக்கு, ஃப்ளஷ் இருக்கு, ஜூஸியாகவும் இருக்கு. புளிப்பு சுவை கொஞ்சம் மேலோங்கி இருக்கு. புளிப்பு இனிப்பு ரெண்டு தான் சுவை மேக்சிமம். உங்களுக்கு தெரியும், புளிப்பு இருக்கு அப்படின்னாலே வந்து விட்டமின் சி வந்து அபண்டண்டா இருக்கு. விட்டமின் சி வந்து டெய்லி நமக்கு ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 90 மில்லிகிராம் நமக்கு தேவை. ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா 75 மில்லிகிராம், மேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 90 மில்லிகிராம். இது 4 ஃப்ரூட் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே, 3லேருந்து 4 ஃப்ரூட் சாப்பிட்டீங்கனாலே இந்த டெய்லி ரெக்குயர்மெண்ட் வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும். நம்மளுடைய daily requirement of vitamin C வந்து இதோட 3லேருந்து 4 ஃப்ரூட் சாப்பிட்டீங்கனாலே மேக்ஸிமம் வந்து 90 மில்லிகிராம் வந்து ஃபுல்ஃபில் ஆகிடும். அமேசான் ஃபாரஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா காமு காமுன்னு ஒன்று இருக்குது. அதுதான் இருக்கிறதுலேயே வந்து விட்டமின் சி வந்து ஜாஸ்தியாக உள்ள ஃப்ரூட் காமு காமு. அதுக்கு அடுத்தது வேணா இதை சொல்லலாம், பர்படாஸ் செடியை வேணா சொல்லலாம். விட்டமின்ஸ் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் விட்டமின் சிங்கிறது வந்து இருக்கு, விட்டமின் ஏ இருக்கு. கலரை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே ஒவ்வொரு வீடியோன்னு சொல்ற மாதிரி இந்த டார்க் ரெட் கலர் ஃப்ரூட்ஸ்ல எல்லாமே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸோட வேலை என்ன அப்படின்னா ஃப்ரீ ரேடிக்கலை கம்மி பண்ணுது. அதனால வந்து டீஜெனரேஷனை குறைக்குது, செல் டேமேஜை குறைக்குது. இந்த டார்க் ரெட் ஃப்ரூட்ஸ் எல்லாமே அதோட ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ப்ராப்பர்ட்டி உண்டு. B1 இருக்கு, B1 உங்களுக்கு தெரியும், thiamine, B2, riboflavin, niacin, pantothenic acid எல்லாமே இருக்கு.
B6 இருக்கு. மினரல்ஸ் அதிகம். மேக்சிமம் சப்போட்டா இல்லை மேங்கோ, பனானா, இது மாதிரி முக்கணிகள் உள்ள பெரிய பெரிய ஃப்ரூட்ஸ்ல உள்ளதுதான் டேஸ்ட் அப்படிங்கிறது இல்லை. அது வந்து ஃப்ரக்டோஸு, குளுக்கோஸும் கார்போஹைட்ரேட் ஜாஸ்தியாக இருந்தாலும் இந்த சின்ன சின்ன பெரிஸ் செரிஸ்ல தான் விட்டமின்ஸும் மினரல்ஸும் அபண்டன்டா இருக்கு. பெரிய ஃப்ரூட்டு டேஸ்ட் வேணா ஸ்வீட்டா இருக்கலாம், பட் இதுல பெரிஸ் செரிஸ் தான் வந்து ஒரு விட்டமின் டேப்லெட் சாப்பிட்ற அளவுக்கு உண்டான விட்டமின்ஸும் மினரல்ஸும் நிறைய உள்ளது வந்து சின்ன சின்ன ஃப்ரூட்ஸ்ல தான் அதிகம். மினரல்ஸ்ன்னு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா calcium, magnesium, phosphorus, copper, zinc, selenium கூட ஒரு ட்ரேஸ் அமௌண்ட் ஆஃப் செலினியம் கூட இருக்கு. செலினியம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வெஜிடேரியன் ஃபுட்ஸ்ல நிறைய இருக்கும். செலினியம் இருக்கு, செலினியம் ரிச்சும் இருக்கு. இப்போ பெர்ரிஸ், செரிஸ் சின்ன சின்ன ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் ஒரு டெய்லி ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஒரு விட்டமின் டேப்லெட் சாப்பிட்ற மாதிரி உங்களுடைய ட்ரோபிக்கல் ஃப்ரூட் ஃபாரஸ்ட்ல பெரிய ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் இருக்கணுங்கிறது கம்பல்சரியாக வச்சு எல்லாரும் விருப்பப்படுறது வந்து பெரிய ஃப்ரூட்ஸ். பெரிய ஃப்ரூட்ஸ் அப்படின்னா ஒரு சப்போட்டா வச்சிருப்பாங்க, மாதுளை, கொய்யா வச்சிருப்பாங்க. இது எல்லாமே வந்து கார்போஹைட்ரேட் லெவல் வந்து கூட, அது இதை விட கூட. இப்போ செரி, பெரிஸ் சின்ன சின்ன ஃப்ரூட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின்ஸ் மினரல்ஸ் அதிகம். அதனால இதை வந்து பார்டர் பிளான்ட்டாகவும் ஆர்னமெண்டல் பிளான்ட்டாகவும் வளர்க்குறதோட ப்ளஸ் அதை விட நம்ம வெளியில வச்சிங்க அப்படின்னாலே அந்த ஃப்ளவரே பார்த்தீங்கன்னா நல்லா பிங்கிஷாக இருக்கும், நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். நல்லா இதை நம்ம அப்படியே வந்து ஒரு ஒரு கொடை மாரி வளர்க்கலாம். அதே சமயத்தில் இதை வந்து நம்ம ஃப்ரூட்டும் யூட்டிலிட்டிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், ஃப்ரூட்டாகவும் யூஸ் பண்ணிக்கிறோம், பார்டர் பிளான்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கிறோம். அதனால வந்து ஒரு ஃப்ரூட் ஃபாரஸ்ட்ல நம்மளுடைய ஹோம் கார்டனில் உள்ள ஃப்ரூட் ஃபாரஸ்ட்ல ஒரு பிளான்ட் வச்சிங்க அப்படின்னாலே நம்ம இந்த இதை வந்து விட்டமின் சியும் அதே மாதிரி உள்ள மல்டி விட்டமின் அப்படின்னு சொல்லலாம். இது மல்டி விட்டமின் டேப்லெட்னு சொல்லலாம். இது ஒரு 4லேருந்து 5 இது போட்டிங்க அப்படின்னா ஒரு மல்டி விட்டமின் சாப்பிட்ற அளவுக்கு உண்டான ஸ்ட்ரென்த் இதுக்கு உண்டு. மீண்டும் ஒரு ஃப்ரூட் ஃபாரஸ்ட்ல வேறொரு ட்ரோபிக்கல் ஃப்ரூட்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.